ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய இந்த ஒரு பதிவானது உங்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு தாங்க. நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களையும் முன்கூட்டியே தெரிந்துக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடியது ஜோதிடம் தாங்க. இந்த ஜோதிடத்தின் உதவியால் மாதம் மாதம் நம்மளுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, அந்த மாதத்தில் நம்ம அடையக்கூடிய பலன்கள் என்னென்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். அதே போலவே வாரத்தினுடைய முதல் நாள் அன்றே அந்த வாரத்தில் நடைபெறக்கூடிய விஷயங்களை நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுனால அந்த வாரத்தை ரொம்பவே சிறப்பாக வந்து கொண்டு போக முடியும். அந்த வகையில் தனுசு ராசி நேயர்களுடைய இந்த வார ராசி பலன்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஜனவரி மாதத்தினுடைய நான்காவது வாரத்தில் தற்போது வந்து நம்ம அடியெடுத்து வச்சிருக்கோம். அதாவது ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி முதல் இருபத்தி எட்டாம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் தனுசு ராசிக்காரங்க அடைய போகிறாங்க அப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. எயிட் எம்எம்ல பாலிஸ்டர் மாலை வேணும்னா ஆயிரத்தி நானூறு ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தன்மையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. கான்டாக்ட் எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்டவங்க தாங்க தனுசு ராசிக்காரங்க. இப்படிப்பட்ட தனுசு ராசி நேயர்களுக்கு ஜனவரி மாதத்தினுடைய கடைசி வாரத்தில் சூரிய பகவான் இரண்டாவது இடத்துல வந்து காணப்படுறாரு. இப்படி சூரிய பகவான் இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஒரு அமைப்பானது குவாரி நடத்துவதற்கான லைசன்ஸ் கிடைக்காம கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடியவங்களா இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அதற்கான லைசன்ஸை வந்து இந்த டைம் வந்து பெற முடியும். போட்டி பந்தயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக தாங்க அமையப்போகுது. இதனோடு சந்திர பகவானுடைய இடமாற்றமானது உங்களது மனதிற்கு மிகப்பெரிய உற்சாகத்தை பெற்றுக் கொடுக்கும். கூடவே குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருமே சந்தோஷமாக வாழணும் அப்படின்றதுக்காக இரவு பகலெல்லாம் பார்க்காம ரொம்பவே கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்களும் நீங்கள் தாங்க. செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஒன்றாவது இடத்துல வந்து பயணம் செய்கிறாரு. இதனால் நிறைய துணிச்சலோடு நிறைய முடிவுகளையும் வந்து எடுப்பீங்க. குடும்பத்தில் எந்த விதமான பிரச்சனைகளும் வரக்கூடாது அப்படின்றதுக்காக நிறைய விட்டு கொடுத்து போவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படுங்க. சொல்லப்போனால் குடும்பத்தில் நிறைய விட்டு கொடுக்கக்கூடிய நபராகவும் நீங்கள் தான் வந்து காணப்படுவீங்க. மேலும் இந்த வாரம் புதன் பகவான் உங்களுக்கு ஒன்றாவது வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. இதனால் பிள்ளைகளுடைய படிப்பில் கொஞ்சம் அக்கறை வந்து எடுத்துக்கோங்க. பெற்றோர்களை வந்து பெருமைப்படக்கூடிய அளவுக்கு அவங்க வந்து நடந்துப்பாங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஐந்தாவது வீட்டில் வந்து காணப்படுறாங்க. அதனால் இது வரைக்குமே தள்ளி போன திருமணங்கள் கூட தற்போது வந்து நிறைவேறும். அதாவது திருமணங்களை ஏற்பட்டிருந்த சிக்கல்களில் இருந்து விடுபட்டு சிறப்பாகவே வந்து நடத்தி முடிப்பீங்க. மனைவி, பிள்ளைகள் என அவர்களுக்கு விருப்பமான பொருட்களை எல்லாத்தையும் வந்து வாங்கி கொடுத்து மகிழ்விப்பீங்க.
மேலும் இந்த வாரம் சுக்கிர பகவான் உங்களுக்கு ஒன்றாவது வீட்டில் வந்து காணப்படுறாருங்க. இதனால் இள வயதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் ஒருவருக்கொருவர் மனதை எல்லாம் புரிந்து கொண்டு, அதாவது காதல் வசப்படுவதற்கான வாய்ப்புகளும் காணப்படுது. என்னதான் காதல் விஷயங்களை வீட்டில் எதிர்ப்புகளானது காணப்பட்டாலுமே கூட கடுமையாக போராடி திருமணத்தை கண்டிப்பாக வந்து நடத்துவீங்க. அதற்கான வாய்ப்புகளும் ஏற்பட போகுது. சனி பகவான் உங்களுக்கு மூணாவது வீட்டில் வந்து காணப்படுறாரு. இவர் மூணாவது இடத்துல இருப்பதால நிலம் விற்பனை உங்களுக்கு அதிக லாபத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். கூடவே ராகு பகவான் நான்காவது இடத்துல வந்து அமர்ந்திருக்கிறாருங்க. அவருடைய அமைப்பு பிள்ளைகளுடைய கல்விக்காக நீங்கள் அதிகம் செலவு செய்வதற்கான வாய்ப்புகளை எல்லாம் கொண்டு வருவார். கேது பகவான் பத்தாவது வீட்டில் வந்து அமர்ந்திருக்காரு. கேது பத்தில் இருக்கும் பொழுது நண்பர்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்குங்க. அதாவது நண்பர்கள் உங்கள்கிட்ட அனுசரணையாக வந்து நடந்துக்குவாங்க. அதாவது இந்த கிரக அமைப்புகளின் மூலமாக நீங்கள் கேட்ட இடத்துல எந்த விதமான தடையோ தயக்கமோ இல்லாமல் உங்களுக்கு பண உதவி தாராளமாகவே கிடைக்குங்க. மேலும் தனுசு ராசி நேயர்கள் இந்த வாரத்தில் உங்களுடைய மன அமைதிக்கோ மன அழுத்தத்திற்கோ என்ன விஷயம் காரணமாக இருக்கோ அதை எல்லாத்தையும் முதல்ல நீங்கள் வந்து தீர்த்துடுங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதன் மூலமாக மட்டும்தான் உங்களை நீங்கள் ஆரோக்கியமாகவோ சுறுசுறுப்பாகவோ வச்சிக்க முடியும். அப்போ தான் அந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வெற்றியும் வந்து கிடைக்குங்க. இந்த வாரம் உங்களுக்கு இந்த ஆற்றலானது அதிக அளவு தேவைப்படும். நான்காவது வீட்டில் ராகு பகவானுடைய சஞ்சாரம் காணப்படுறதுனால இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு முதலீட்லையுமே நீங்கள் நினைத்த அளவுக்கு லாபத்தை வந்து பெற முடியாதுங்க. ஆனால் இந்த லாபம் உங்களுக்கு அதிக அளவில் திருப்தி தரும் அப்படின்றதுனால அதை எல்லாத்தோட உதவியோட உங்களுடைய தொழிலில் வந்து நல்ல ஒரு முதலீடு செய்ய முடியும். இது இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப கரெக்டான டைமாக இருக்குது அப்படிங்கிறதுனால சரியான உத்திகளை எல்லாம் கடைப்பிடிங்க. விரைவில் உங்களுடைய பணத்தை எல்லாம் நீங்கள் ரெட்டிப்பாக்க முடியும். வீட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு சில மாற்றங்களின் காரணமாக இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அன்புக்கு உரியவங்களோட நிறைய கருத்து வேறுபாடுகள் வந்து ஏற்படலாங்க. அந்த விஷயங்கள்லாம் நீங்கள் ரொம்பவே கவனத்தோடு இருக்கணும். இதனால் உங்களுக்கான மரியாதை கூட குறைந்து போவதற்கும் வாய்ப்பு உண்டு. குடும்பத்தாருடைய அலட்சியத்தை எல்லாம் நீங்கள் இந்த டைம் வந்து சந்திக்க நேரிடும். ஒவ்வொரு முறையுமே நீங்கள் அவசரப்படுவது இந்த வாரம் உங்களுடைய தொழிலில் ஒரு சில பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருப்பது நல்லது. ஏன்னா நீங்கள் அவசரப்படக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலையும் உங்களுக்கு பாதிப்பு தாங்க ஏற்பட போகுது. மேலும் இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அவசரமான ஒரு சில முடிவுகளாலையும் கொடுக்கப்படக்கூடிய நேரத்தாலையும் நீங்கள் நிறைய அவசரப்பட்டு ஒரு சில பாதிப்புகளை எல்லாம் ஏற்படுத்திடுவீங்க. அதனால் ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. இது போல் எல்லா விஷயத்துலையும் நீங்கள் வந்து பாதிப்படைகிறதுக்கு என்ன காரணமாக இருக்க போகுது அப்படின்னா உங்களுடைய அவசர குணம் தாங்க.
நீங்கள் அவசரப்பட்டு எல்லா விஷயத்தையுமே அறகுறையான வார்த்தைகளை மட்டும் கேட்டுட்டு அதைப்படி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா அதன் மூலமாக ஒரு சில பிரச்சனைகளை கண்டிப்பாக சந்தித்து தான் ஆக வேண்டும். சொல்லப்போனால் பெரிய பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்வதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால் பொறுமையாக இந்த வாரத்தை வந்து நீங்கள் ஹேண்டில் பண்ணிக்கோங்க. சொல்லப்போனால் இந்த வாரம் எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் எல்லா நேரத்துலையும் கண்டிப்பாக வெற்றி பெற முடியும் அப்படின்றது சாத்தியம் கிடையாத ஒரு விஷயம். அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. செய்யக்கூடிய விஷயங்களில் ஒரு சில பிரச்சனைகளும் கண்டிப்பாக காணப்படும். இதுபோல் இந்த வாரத்தில் நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு விதமான தோல்வியும் உங்களுக்கு உங்களுடைய தன்னம்பிக்கையை இழக்க செய்யக்கூடிய வகையில் இருக்குங்க. அதனால் உங்களுடைய மனதில் பல சந்தேகங்கள் உங்களை வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும். அதை பற்றி எல்லாம் வந்து கவலைப்படாதீங்க. ஏன்னா இது போன்ற விஷயங்கள் எல்லாமே கிரக அமைப்புகளின் மூலமாக ஏற்படக்கூடியது தாங்க. முடிந்த அளவுக்கு இந்த வாரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்க அப்படின்னா இது போல் பிரச்சனைகளை வந்து பெரிய அளவில் ஏற்படாமல் வந்து கண்டிப்பாக தடுக்க முடியும். அதற்கான முயற்சிகளை வந்து நீங்கள் தான் எடுக்க வேண்டும். நான்காம் இடத்து ராகு பகவான் உங்களுக்கு அதிக அளவு செலவுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. குறிப்பாக பிள்ளைகளுடைய கல்விக்காக நீங்கள் நிறைய செலவு செய்ய போகிறீங்க. அதனால் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு செலவினங்களானது சற்று அதிகமாகவே காணப்படுங்க. தொழில் ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை பொறுத்து உங்களுக்கு முன்னேற்றமானது காணப்படும். இருப்பினும் கூட அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய வேண்டாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் அமைந்திருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் ஒரு சில கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை அப்படிங்கிறதுனால எல்லா விதமான பிரச்சனைகளையும் நீங்கள் சமாளிக்கக்கூடிய நிலையில காணப்படுவீங்க. குறிப்பாக நிதி ரீதியாகவும் ஒரு சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. அதனால் பண விஷயத்திலையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துக்கோங்க. எல்லா விஷயங்களிலுமே அவசரப்படாமல் பொறுமையை யோசித்து நீங்கள் முடிவெடுக்கணும். நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளிலும் கூட கவனம் இருக்கணுங்க. வேலை செய்யக்கூடிய இடங்களில் ரொம்பவே பொறுமையாக வந்து நீங்கள் வேலை செய்யுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர்கிட்ட பேசும் பொழுது நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வார்த்தைகளை எல்லாம் வெளிவிட்டுறாதீங்க. ஏன்னா நீங்கள் நல்லதுக்கே சொன்னீங்கன்னா கூட கேட்கக்கூடியவர்கள் தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய மனநிலையானது காணப்படும். முடிந்த அளவுக்கு வார்த்தைகளை எல்லாம் கட்டுப்படுத்திக்கோங்க. உங்கள் மனதை நீங்கள் அமைதியாக வச்சுக்கிறதுக்கும் முயற்சி செய்துக்கோங்க. உங்களுடைய உடலும் மனமும் ஆரோக்கியமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருந்தால் மட்டும்தான் ஒவ்வொரு விதமான தோல்விகளையும் நீங்கள் சமாளித்து முன்னுக்கு வர முடியும். எப்போதுமே வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய வெற்றி தோல்விகள் அப்படிங்கிறது நிரந்தரம் இல்லாத ஒன்று அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. வெற்றியும் தோல்வியும் அடிக்கடி மாற்றம் பெற்றுக்கிட்டே தான் இருக்கும். அதனால் இந்த வாரத்தில் ஒரு சில தோல்விகளை நீங்கள் சந்தித்தாலுமே கூட அடுத்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள் உங்களுக்கு நல்லபடியாக மாற்றம் பெற்றால் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். மொத்தத்தில் தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்களுக்கு சோதனைகளுக்கு உள்ளாகக்கூடிய வாரம்னு சொல்லலாம். அவசரப்பட வேண்டாம், பொறுமையாக இருப்பது உங்களுக்கு நல்லது. கேது பகவானுடைய சாதகமான அமைப்பின் காரணமாக, அதாவது கேது பகவான் பத்தாவது வீட்டில் காணப்படுறாரு. இதன் மூலமாக இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகளும் கூட உங்களுக்கு நண்பர்களுடைய அனுசரணை, உதவி போன்றவை எல்லாமே கிடைக்கும். அவர்களுடைய உதவியால் இந்த வாரத்தை நீங்கள் ரொம்பவே வெற்றிகரமாகவே நடத்தி முடிக்க முடியும். தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏழு நாட்களும் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கோங்க.
மேலும் இந்த ஏழு நாட்களும் உங்களுக்கு நன்மைகள் நடைபெறுவதற்காக எளிமையான ஒரு பரிகார முறையும் இருக்குங்க. அந்த பரிகார முறை என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதையும் நீங்கள் வந்து பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். உங்களுக்கான எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா இந்த ஒரு மந்திரம் தாங்க. இந்த மந்திரத்தை நீங்கள் தினம்தோறும் இருபத்தி ஓரு முறை உச்சரித்தீங்க அப்படின்னாலே போதும். ஓம் பிரீம் பிருகுஸ்தபதியே நம, ஓம் பிரீம் பிருகுஸ்தபதியே நம, ஓம் பிரீம் பிருகுஸ்தபதியே நம அப்படின்ற இந்த ஒரு வரி மந்திரம் தாங்க. தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தவறாமல் இந்த மந்திரத்தை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு செய்துட்டுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கலாம்.